பார்த்தி ஒன்று இருக்கு. ஏன்
பார்த்திபனூர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அங்கே பார்த்திபன் வந்து பஸ்ஸில் நின்றாப்புல, பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு 100 ரூபா விடு, 100 விடு, 100 விடுன்னார்.
பார்த்தி ஒன்று யாரு?
அதான் பார்த்திபனூர்.
சபாசியா.
கடலில் போய் மீனை பிடிச்சிட்டு வந்து கொண்டா கொட்டி ஏழை கடையில் கொட்டுவாங்க.
ஆ, ஏழை கடையில். ஆ சரி.
கொட்டி ஒரு ஆள் சொல்லுவான் 1500 ரூபா அப்படின்னு, ஒரு ஆள் சொல்லுவேன் 2000.
ஆ ம்.
கட்டுமா கட்டாதா புடி, அதான் கட்டுமா அப்படி. உண்மையா பொய்யானுங்க அங்கே. அண்ணா உண்மையா பொய்யானு
ஆனால் ஒன்னைய மாதிரி ஒரு அறிவு.
படிச்சிருக்கேன் பேசுறேன். மாப்பிள்ள நீ உண்மையா பொய்யா?
கலசமங்கலம்னு ஊருக்கு பேரு.
ஆமா, புதுக்கோட்டைக்கு வந்து முன்னாள் பேர் கலாசமங்கலம்.
காளையார் கோயில்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி பேர் என்ன?
ஆமா, யாருக்கு?
காளையார் வீடு.
காளையார் கோயிலுக்கு முன்னாடி வந்து பேர் இருக்கு, அது நைட்டில் சொல்லக்கூடாது.
ஏன்
சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது. அப்புறம் ஏன் இதுக்குன்னு எனக்கு தெரியாதா?
இல்லை ஏன் தான் கேட்குறேன், ஏன் சொல்லக்கூடாது?
ஏன் இத்தனை ஊருக்கு சொன்னவன் அந்த ஊருக்கு என்ன சொல்லாம இருக்கு?
சரி, இந்த இடங்கிறீல்ல, இந்த இடத்துக்கு என்ன பேர்?
ஆமா, வேலிமலை சாரல்.
வேள்விமலைச்சாரல்னா என்ன பொருள்?
முனிவர்கள் வேர்வை நடத்தினால வேலிமலை சாரல் என்று பெயர் வந்தது.
வேள்வி
பூலோகத்திலே மிருதுக்கு அப்பு வாய்வு சீரகம் சோம்பு மல்லி கடுகு வெந்தயம் என்று சொல்லக்கூடிய
ஏய் வேள்வி நடத்தினால வேள்விமலைச்சாரல்.
வேலிமலை சாரல் பேர் வந்துச்சு.
உங்க ஊர் எந்த ஊர்?
எங்க ஊர் திணையத்தூர்.
சரி, கார்த்திகை ராஜா ஊர் திணையத்தூர் தெரியும்ல? தொண்டி இருக்குல்ல, தொண்டி பக்கத்தில் திணையத்தூர்னு ஒரு ஊர், அதான் ஒரு ஊர். இந்த திணையத்தூருக்கு ஏன் திணையத்தூர்னு பேர் சொல்லு?
திணையத்தூர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, திணைகள் எல்லாம் தூர் கட்டி இருந்ததனால் திணையத்தூர்.
சூப்பர்யா. திணையெல்லாம் தூர் கட்டி இருந்துச்சு.
அம்மா
அப்ப கருவையெல்லாம் தூர் கட்டி இருந்துச்சுன்னா கருவத்தூர்னு சொல்லுவியா?
அப்படி இல்லை, இல்லை ஒருவருக்கும் ஒரு விளக்கம் இருக்குல்ல.
இந்த ஊருக்கு பேர் என்ன தெரியுமா?
சரி, இல்லை
பார்த்திபனூர். இந்த ஊர்ல பக்கத்து ஊரியா?
இது இல்லைங்க பார்த்திபனூர்.
பார்த்திபனூர் பக்கத்துல இருக்கா இல்லையா?
ஆமா, பார்த்திபனூர்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அங்கே பார்த்திபன் வந்து பஸ்ஸில் நின்றாப்புல, பஸ் ஸ்டாப்பில் நின்றுக்கிட்டு 100 ரூபா விடு, 100 விடு, 100 விடுன்னார்.
பார்த்திபனூருக்கு ஏன் பார்த்திபன் யாரு?
அதான் பார்த்திபனூர்.
சபாசியா. சரி, உங்க ஊருக்கு பக்கத்துல தொண்டின்னு ஒரு ஊர் இருக்குல்ல, ஏன் தொண்டின்னு பேரு?
ஆமா, தொண்டின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அங்கே ஒருத்தன் நொண்டி இருந்தேன்.
நொண்டி இருந்ததுனால தொண்டியா?
அதாவது அது தொண்டி அந்த கால் அப்படியே தொங்கிக்கிட்டே இருந்துச்சு.
சரி,
அதான் தொங்கிக்கிட்டே இருந்ததுனால தொண்டி.
எங்கப்பா. சரி, உங்க ஊருக்கு பக்கத்துல திருப்புணவாசன் ஒரு ஊர் இருக்கு தெரியுமா?
ஆமா, திருப்புன வாசல்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, அந்த கோயில் வாசலுக்கு முன்னால போய் பச திருப்புவாங்க, அதான் திருப்புன வாசல்.
அந்த ஊருக்கு ஏன் திருப்புணவாசன் பேரு? ஏன் என்ன புரியல,
அந்த ஊர் கோயில் இருக்குங்க, திருப்புன வாசல் இருக்குல்லங்க.
தெளிவா சொல்லியா, பைத்தியக்கார மாதிரி. ஆமா
திருப்புன வாசல்ல கோயில் வாசல்ல போய் பச திருப்புவாப்புல டிரைவர், அதான் திருப்புன வாசல்.
சரி. ஓ, வாசல்ல போய் திருப்புனதுனால
திருப்புன வாசல்.
திருச்சுழின்னு ஒரு ஊர் இருக்கு தெரியுமா பக்கத்துல?
ஆமா,
அந்த ஊருக்கு ஏன் திருச்சுழின்னு பேரு தெரியுமா?
திருச்சுழினா திருனா உயர்ந்த, திருனா உயர்ந்த, சுழினா அங்க உள்ள ஆளுங்கன்னா சுழி பிடிச்ச ஆளுங்க.
திருநா உயர்ந்த. ஐயோ,
பாட்டில் சொல்லுவான், ஆள் வந்து ஆள் வச்சு அடிக்க வந்துடாம.
அப்ப வேற என்ன பண்றது தம்பி? நம்ம ஊருக்கு பக்கத்துல தேவகோட்டைன்னு ஒரு ஊர் இருக்குல்ல, ஏன் தேவகோட்டை?
ஆமா, தேவர்கள்லாம் ஒன்று சேர்ந்து கோட்டை கட்டினா தேவ கோட்டை என்று பேர் வந்தது.
காரைக்குடின்னு ஒரு ஊர் இருக்கு, ஏன்
காரைக்குடி ஏன் பேர் வந்துச்சுன்னா, காரில் வச்சு குடிச்சதுனால் காரைக்குடி.
கார்ல வச்சு குடிச்சதுனால காரைக்குடியா?
சரி, அந்த காரைக்குடியை தாண்டி அங்கிட்டு போனோம்னா ஏம்பல்னு ஒரு ஊர் இருக்குது.
ஆமாம்.
ஏன் ஏம்பல்னு பேரு?
ஏம்பல்ல ஏன் பேர் வந்துச்சுன்னா அந்த ஊரில் 2 கோஷ்டி.
சரி.
நீ நான் நானா அடிதடி.
ஆ
அந்த குரூப்பில் உள்ள ஆள் இந்த குரூப்பில் உள்ள ஆள் அடிக்கிறேன், இந்த குரூப்பில் உள்ள ஆள் அந்த ஆள் அடிக்கிறேன்.
சரி.
இப்படி சண்டையில் போய் பல்லு விழுந்துருச்சு.
ஆ
அந்த குரூப்பில் உள்ள சொல்கிறேன் ஏம்பல், அந்த சொல்கிறேன் ஏம்பல், ஏம்பல் ஏம்பல் ஏம்பல்னு பேர் வந்துச்சு.
ஆ இந்த மாதிரி அறிவு உனக்கெல்லாம் வந்து.
படிச்சிருக்கேங்க.
கட்டுமாவடின்னு ஒரு ஊருக்கு தெரியுமா?
ஆமாம்.
ஏன் கட்டுமாவடின்னு பேரு?
கட்டுமாடு ஏன் பேர் வந்துச்சுன்னா மீனவர்கள்லாம் அதிகாலையில் 3 மணிக்கு மேலே கடலுக்கு போயிடுவாங்க.
சரி.
கடலில் போய் மீனை பிடிச்சிட்டு வந்து கொண்டா கொட்டி ஏலக்கடையில் கொட்டுவாங்க.
ஆ ஏழை கடையில். ஆ சரி.
ஆ கொட்டி ஒரு ஆள் சொல்லுவேன் 1500 ரூபா அப்படின்னு, ஒரு ஆள் சொல்லுவேன் 2000.
ஆ ம்.
கட்டுமா கட்டாதா புடி, அதான் கட்டுமாவடி. உண்மையா பொய்யான்னு கேளுங்க அங்கே. அண்ணா உண்மையா பொய்யானு?
ஆனால் உன்னைய மாதிரி ஒரு அறிவு.
ஆ படிச்சிருக்கேன் பேசுறேன். ஏ மாப்பிள்ள நீ உண்மையா பொய்யா?
மானாமரம் இருக்குல்ல, ஏன் மானாமரம் பேரு?
ஆமா. மானாமரல் ஏன் பேர் வந்துச்சுன்னா அங்கே மானான ஒரு அண்ணன் இருந்தார்.
மானான்னு ஒரு அண்ணன் இருந்தார்.
ஆமாங்க.
சரி
மானான ஒரு அண்ணன் இருந்தார். அவர் நின்றுக்கிட்டு கேட்டாரு மதுரை ஒரு ரூட்டு இதா அப்படின்னு.
சரி.
அதான் மானா மதுரை.
என்ன தங்க திங்கிறான்?
சோத்தத்திங்கிறேன்.
ஆ ஆ என்ன செய்ய இருந்து புண்ணியா என்ன நொன்ன?
என்ன இருங்க. ஹலோ என்ன என்ன கேட்குறேன்?
ஹலோ என்னடா ஹலோ? என்ன ஹலோ? இல்லை என்னன்னு தான் கேட்குறேன் உன்ட்ட.
கேட்குறது பதில் சொல்லிட்டு அப்புறம் அவர்கிட்ட போய் புரணி பேசிக்கிட்டு இருக்கேன்.
முகரைய பாரு, முகரை.
ஆ
இது ஒரு பதில்னு இதெல்லாம் சொல்றதுக்கு அங்கேருந்து வந்து நீ எல்லாம் ஒரு ஏய் வா, ஏய் வா.
ஆ அது பாருங்க தெரியல. நம்ம ஆ புதுசாக ஒரு கோட்டை கட்டுறதுனால புது கோட்டைன்னு வந்துச்சு.
அப்போ பழைய கோட்டை எங்க இருந்துச்சு?
பழைய கோட்டை பழைய பஸ் ஸ்டாண்டுக்கிட்டே இருக்கு பழைய கோட்டை.
எங்க இருந்துச்சு? அப்ப புதுக்கோட்டைங்கிற?
அது புதுசாக இப்போ உருவானது.
சரி, அப்ப ஊருக்கு பேர் என்ன?
அது கலசமங்கலம்.
அடி கலசமங்கலம்னு ஊருக்கு பேரு.
ஆமாம், புதுக்கோட்டைக்கு வந்து முன்னாள் பேர் கலசமங்கலம்.
காளையார் கோயில்னு ஒரு ஊர் இருக்குல்ல, அதுக்கு முன்னாடி பேர் என்ன?
ஆமாம். யாருக்கு?
காளையார் வீடு.
காளையார் கோயிலுக்கு முன்னாடி வந்து பேர் இருக்குது. அது நைட்டில் சொல்லக்கூடாது.
ஏன்
சொல்லக்கூடாதுன்னா சொல்லக்கூடாது. அப்புறம் ஏன் இதுக்குன்னு எனக்கு தெரியாதா?
இல்லை ஏன் தான் கேட்குறேன், ஏன் சொல்லக்கூடாது?
ஏன் இத்தனை ஊருக்கு சொன்னவன் அந்த ஊருக்கு என்ன சொல்லாமல் இருக்கு?
சரி, அப்ப மதுரைக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்துச்சு, அதே சொல்லு.
மதுரைக்கு பேர் வந்து இது தூங்கா நகரம்னு இருந்துச்சு.
தூங்கா நகரம்னு அந்த ஊரை சிறப்பு சொல்றது அது வேற. நான் கேட்கறது ஊருக்கு பேரை கேட்கறேன்.
மதுரைக்கு தூங்கா நகரம் தாங்க ஊரு.
அட அதை தாயா சொல்றேன், அது சிறப்பு ஊருக்கு, தூங்காத நகரம்னு.
சரி. ஆமாம்.
நான் ஊருக்கு பேரை கேட்கறேன்.
என்ன மதுரைக்கு பேரை கேட்குறிய?
ஆமா.
இன்னைக்கு என்ன இல்லாம
இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு சனிக்கிழமை.
சொல்லக்கூடாது.
ஏன்?
சனிக்கிழமை லீவு சொல்லக்கூடாது.
சரி, இந்த குடுமியான் மலை இருக்குல்ல, குடுமியான் மலை, குடுமியான் மலை சிவஸ்தலம்.
ஆமாம் ஆமாம்.
இந்த குடுமியான் மலைக்கு முன்னாடி என்ன பேரு?
குடுமையான மலைக்கு இப்போ உள்ளது குடுமையான மலைன்னு ஏன் பேர் இருந்துச்சுன்னா அங்கே பூசாரியெல்லாம் குடும்பி வச்சுக்கிட்டு மலையில் உட்காந்து சாமி கும்பிடுவாங்க.
பூஜாரியெல்லாம் குடுமி வச்சிருப்பாங்க. பூஜாரியெல்லாம் குடுமி வைக்காம அப்புறம் வேற நேரம் அப்ப என்ன பைத்தியக்காரப்பல மோரே பாரு மோரே.
அப்போ ஏங்க அப்புறம் நான் சரியா சொல்லுங்க. அப்புறம் சும்மா
குடுமியான் மலைன்னு பேர் வர்ற கேட்கல. குடுமியான் மலைக்கு முன்னாடி ஊருக்கு என்ன பேருன்னு கேட்கறேன்.
குடுமையா மலைக்கு முன்னால் வந்து என்ன ஊருன்னா அது வந்து கீழே பழுவஞ்சி.
டேய் கீழே பழு வந்து இங்கே இருக்கு பெருமாநாடு கிட்ட.
அதுக்கு முன்னால் உள்ள ஊரை கேட்குறீங்களா? அந்த ஊரை ஓ ஓ குடுமையான மலைக்கு முன்னால் உள்ள பேரை கேட்குறீங்க.
நான் முன்னாடி பேரை கேட்குறேன். ஆமா ஆமா ஆமா.
அது என்ன பேர் சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
இது பேரை வாங்கடா கேட்டேன்.
அது என்ன பேர் சொல்லுங்க. இருங்க, வந்தாலும் என்ன கேட்குறீங்க சொல்லுங்க. என்ன எல்லாம் தெரியாம அது என்னன்னு சொல்லுங்க.
திருநலக்குன்றம்னு ஊருக்கு பேர்.
இல்லை, இதே எனக்கு தெரியுமே, திருநலக்குன்றம்.
பேர் என்ன? என்னது? அதான் அந்த குடுமியான் மலை தானே.
ஆமாம்,
சரி, சீர்காழிக்கு என்ன பேர் சொல்லு?
சீர்காழின்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா அங்கே வந்து சீர்காழி கோவிந்தராஜ் இருந்தார்.
ஏய் சீர்காழி என் பேருனா கோவிந்தராஜன் தாரா சொல்றா.
இருங்க சொல்ல வாருங்க. சீர்லாம் வாங்கி வச்சிருந்தா காலி ஆயிடுச்சு.
சீரெல்லாம் காலி ஆயிடுச்சா?
அதான் சீர்காழி.
ஐயோ. சரி, சிதம்பரம் என் பேரு.
சிதம்பரம்னு ஏன் பேர் இருந்துச்சுன்னா சிதம்னா வந்து செதறி கடைஞ்சு பரம்,
என்ன சாப்பிட்றான்னு தான் தெரியல.
சிதம்பரம்.
வரும்போது ஒரு முக்கா ஓட்கா சாப்பிட்டான், அதுதான் தெரியும் எனக்கு. என்னடா? சரி, உள்ள ஒரே சத்தமா இருக்கு என்ன?
அந்த இருந்து சத்தமாக தான் இருக்கு.
சோ
உள்ள ரெண்டு லேடிஸ் இருக்காங்க.
லேடிஸா? அப்படின்னா
லேடிஸ் பெண்கள்.
ஓ பெண்கள். யார் அவர்கள்?
ஒரு ஆள் வேறு வள்ளி, ஒரு ஆள் வேறு குள்ளி.
யார் அவங்க ரெண்டு பேரும்?
ஒன்று என் தங்கச்சி, ஒன்று என் ஆள்.
உனக்கு ஆள்லாம் வேறயா?
என் தோதுமாது குண்டியே குண்டியே தான் இடிப்பா வந்துடும் மலை.
சரி வர சொல்லுங்க பாப்பா.
இந்த வரச்சே ரொம்ப அயாலு
நம்ம சொல்ல மாதிரி சொன்னீங்க.
ஓ தொண்டை கரகரன்னு இருக்கு, வெத்தலை போடலாமா அவர்கிட்ட கேட்டேன்.
ஏ அந்த அருவாள் அடியா, ஏய் ஓரமா ஐயா எடுத்து.
ஆமாம்மா.
ஆமா யாருமா பிச்சை.
எதுக்கு அழைச்சிங்க?
எதுக்கு ஆச்சுங்க?
எதுக்கு அழைச்சிங்க?
நான் பார்த்துக்காந்தேன் ஆச்சுங்க.
தூங்கிட்டு இருந்தேன், எழுப்பி விட்டாங்க.
சாப்பிட்டீங்களா?
தூங்கிட்டு இருந்தேன், எழுப்பி விட்டீங்களே.
அம்மா வந்தாங்களா?
அம்மா வந்தாங்க, போட்டாங்க.
போட்டாங்களா? நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
நாரதர் அப்படின்னா யாரு?
ஐயா, என் நாடகத்தை மாத்திடுவா அவளையடாவ. ஏய், நான் valli thirumanam nadagam அப்படியே வேற சிந்தனையில் இருக்கா அவளை.
அப்படியா? கனவுல வேற யாரையோ பார்த்துட்டு.
நாரதர் நம்ம இடத்துக்கு நாரதர் வந்திருக்கிறார்.
எங்கே அவர்?
வாங்க சாமி.
வர சொல்லிடுமா அக்காவை?
இந்த வள்ளியம்மா கூப்பிட்டுருவோமா, அம்மா கூப்பிட்டுருவோம்.
கூப்பிடுங்க கூப்பிடுங்க.
அடியே மகிழ, அடியே மகிழ, உனக்காகத்தான் பிறந்தே, ஓ அழகா நானும் உலகத்தையே மறந்தே. கத்தரி புத்தாவணி அலத்தான கொல்லுது, என் மனசை கூட்டித்தான் பின்னால் வர சொல்லுது. வேரோடுதான் சாஞ்சே நானும் ஏனோ இப்ப காண கண்ணம்மா உன்னால பொழுதெல்லாம் நான் வாழுறேன். ஆடிய மயில உனக்காகத்தான் பிறந்தே. ஓ அழகா நானும் உலகத்தையே. உன் போன் நம்பரை கொடுத்துட்டு போ.
உள்ள இருக்கிற என்னைய வந்து அப்படி அப்படி இடிச்சுக்கிட்டே இருப்பேன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு தான்.
ஆமா தங்கச்சி வாமா. உனக்கு என்ன இவ்வளோ கடுப்பா பேசுற?
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
ராணியின் பக்கம்.
ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம். ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே, ராணியின் முகமே ரசிப்பதில் சுகமே. பூரண நிலவோ புன்னகை மலரும், பூரண நிலவோ புன்னகை மலரும். அழகினை படித்தேன், அமுதத்தை குடித்தேன், அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம், கண் தேடுதே சொர்க்கம்,
கை மூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
பொன்மாலை மயக்கம். ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, ஆசையில் விளைந்த மாதுளம் கனியோ, கனியிதழ் தேடும் பூங்கொடி இவளோ, கனியிதழ் தேடும் பூங்கொடி இவளோ. உனக்கென பிறந்தேன், உலகத்தை மறந்தேன், உறவினில் கலந்தேன். ராஜாவின் பார்வை ராணியின் பக்கம்,
கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெக்கம், பொன் மாலை மயக்கம், பொன் மாலை மயக்கம்.
பொன்மாலை மயக்கம். பாவலர் பாடும் பாடலில் ஒன்று, பாவலர் பாடும் பாடலில் ஒன்று, பாவையில் வடிவில் பார்த்ததும் என்று, பாவையில் வடிவில் பார்த்ததும் என்று, தலைவனை அழைத்தேன் தனிமையை சொன்னேன் அணைக்க துடித்தேன். ராஜாவின் பார்வை
ராணியின் பக்கம் கண் தேடுதே சொர்க்கம், கை மூடுதே வெட்கம், பொன்மாலை மயக்கம், பொன்மாலை மயக்கம்.
பொன் மாலை மயக்கம். லலா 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 லலா. அண்ணா, அழைத்த காரணம் என்ன?
அங்கே நம்மிடத்திற்கு நாரதர் வந்திருக்கிறார்.
நாரத மகர்ஷி நம்ம இடத்துக்கு வந்திருக்காரா?
ஆமாம்மா, பார்த்தனா
நீங்க அவரை பாத்தீங்களா? பேசுறீங்களா? ஆசீர்வாதம் வாங்குனீங்களா? இப்ப நானும் அவரை பார்க்க வேண்டும், அவரிடம் ஆசீர்வாதம் வாங்க வேண்டும்.
வாங்கிட்டோம்டா.
நம்ம அவரே வருவாரா?
உடனே அழைத்து வருகிறேன். சுவாமி வருக. சாமி மேலோகத்திலிருந்து வந்துகிட்டு இருக்கார்.
என்ன அருவா எல்லாம் கிடக்குங்க?
கிடா விட்டு பூஜாரி வந்தாப்புல
கிடா வெட்டு பூசை யாரு? நீ செஞ்சாலும் செஞ்சிருப்ப நீ.
நாளைக்கு நைட் தான்.
நாராயணா நாராயணா நாராயணா.
திருலகம் பற்றி நாரத சுவாமிகளை அடியால் வணங்குகிறேன். ஆசீர்வதி.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க உள்ளாண்டு வளர்க, தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
என்ன சொல்றாப்புல தீர்க்க? ஏற்கனவே நாங்கள் தீர்வு பண்ணிட்டே இருக்கோம்.
தீர்க்க ஆயுஷ்மான் பவ.
ஆனந்தம் கொண்டு
சாமிக்கு ரெண்டு குண்டு.
இங்க பாருங்க, நான் ஒழுங்காத்தான் பாடுறேன், நீங்க வந்து தப்பு தப்பா பாடுறீங்க.
சரி,
ஒருவேளை உங்களை மாதிரியே நானும் உளறி வச்சுட்டேன்னு வைங்க, என்ன பண்ணுவீங்க?
ஊர்ல 2000 சேர்த்து கொடுப்பா வள்ளி சூப்பர்னு.
இப்படி பாடுனாவா? காலையில வண்டியோட புடி விட்டு போயிடுவா, பார்த்துக்க,
நம்ம டிரைவர் ஆம்புலன்ஸ் ஓட்டுறாள்,
தப்பிச்சு போயிடுவாரோ?
எங்கேயும் பிடிக்க முடியாது.
மாமுனிகை கண்டு எல்லா ஊருக்கும் விளக்கம் சொல்றீல்ல, எங்க ஊருக்கு விளக்கம் சொல்லு பாப்போம்.
ஆமா, என்னம்மா
வாழ்வாங்கு நான் வாழவே ஓ வானுலகம் போற்றும் ஞானியே, ஆனந்தம் கொண்டு மாமுனியை கண்டு வணங்குகிறேன் சுவாமி என்னை வாழ்த்துங்கள் என்று.
மாமுனி கண்டு
வாழ்வாங்கு நான் வாழவே
ஓ
வானுலகம் போற்றும் ஞானியே. ஆ
ஓ
ஆ
ஓ
வீணைகள் படாதும் மீட்டும் வினோதம் விளையாடும் இசை மேதையே, காட்டினிலே இந்த காட்டினிலே காட்டினிலே காவல் செய்யும் வள்ளி என்னை பார்த்து வாழ்வாங்கு நான் வாழுவேன். ஓ வானுலகம் போற்றும் ஞானியே, ஆ ஓ ஆ ஓ. சுவாமி வர வேண்டும், எங்கள் அனைவருக்கும் நல்லாசிரியர் பல தர வேண்டும் சுவாமி. வாங்க வணக்கம்.
மங்களம் உண்டாகட்டும், வாழ்க வல்லாண்டு வளர்க. நல்லாரை காண்பதும் அன்று, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் அன்று, நல்லார் குணங்கள் உரைப்பதும் அன்று, அவரோடு இணங்கி இருப்பதும் அன்று என்பது முதுமொழி. அந்த முதுமொழி கிணங்க வந்தவுடனே அற்புதமானதொரு வரவேற்பு இடத்தில் எனது சார்பாக சிறிய வாழ்த்து என்று பார்த்தால் ஒழிப்பா முடியாது. நன்மகளே செந்தமிழ் மகளே, அஞ்சரை அஞ்சரை மாத்துங்க. நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதன் ஆசிதந்தேன் நாவினிகத்தேன் ஒழுக பேசுகிற நன்மகளே செந்தமிழ் மகளே, நாரதன் ஆசிதந்தேன் உன் புகழ் சிவனாலே வாங்கும் கலைகளாலே,
உன் புகழ் சிவனாலே வாக்கு கலையாலே,
உன் புகழ் சிவனாலே வாங்கும் கலைகளாலே, கந்த கணபதியாலே, கந்த கணபதியாலே நீ உயரவும் புகழ வாழ்த்துகிறேன். நன்மகளே
தமிழ் மகளே.
ஆசிதந்தேன் ஆசிதந்தேன் ஆசிதம். பெண்களுக்குள்ள குணங்களாகிய அச்சம் மடம் நாணம் உயிர்ப்பு என்ற அத்தனை குணங்களும் ஒருங்கமைய பெற்று நான் வந்தவுடன் அன்பு பக்தி வாசம் உங்க உபசரித்து முன்னை வாழ்க வல்லாண்டு என வாழ்த்துவதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றிய விவரங்களை தெரிந்திருந்தாலும் கூட உம்முடைய நாவிலிருந்து ஒரு சில விவரங்களை கேட்கலாம் நினைக்கிறேன். கேட்டால் தகுந்த விவரம் வேற மாறுதா இல்லையாங்கிறத பாப்போம். பேசுவான்.
நல்லாரை பார்ப்பது நன்று, நலைமிக்க நல்லார் சொல் கேட்பது நன்று, அவரோடு இணங்கி இருப்பது நன்று, அவர் குணங்கள் உரைப்பது நன்று அப்படின்னீங்க. அது மட்டுமல்ல, இனிது இனிது ஏகாந்தம் இனிது அதனும் இனிது ஆதியை தொழுதல் அதனினும் இனிது அறிவினரே கனவிலும் நினைவிலும் காண்பதுதானே அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்ல, வள்ளுவந்தனை உலகினுக்கே தந்த வாழ்ம்புகள் கொண்ட தமிழ்நாடு, நெஞ்சைகளும் சிலப்பதிகார மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு, கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, 10,000 கவிதைகளை முத்தாக அள்ளி கொடுத்த சத்தான கம்பனுக்கு ஈடு வித்தாகவில்லை என்று பாடு என்று கவி சக்கரவர்த்தி கம்பனின் தமிழ் எந்த அளவிற்கு இந்த உலகத்தில் நிலையானதோ அதே போல உங்களுடைய ஆசீர்வாதமும் எனக்கு நிலையானதாக இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி, அற்புதமான ஒரு பாடல், நன்மகளே நல் தமிழ் மகளே. இது யார் பாடுற பாட்டு தெரியுமா? எங்க மாமாவுக்கு நல்லா தெரியும். மதுரையை சேர்ந்த மறைந்த மாமேதை ஆறுமுகம் அண்ணார் அவர்கள் பாடுவார்.
ராஜாக்கூர் பி ஆறுமுகம்.
ஆமாம், பி ஆறுமுகம் அஞ்சரையில் தான் பாடுவார். எல்லாமே அஞ்சரை தான் அவர். ஆமாம், உண்மையிலே.
எல்லா பாட்டையும் அஞ்சரையில பாட முடியாது. அஞ்சரைக்குரிய பாடலை மட்டும் தேர்வு பண்ணி பாடுறது. எல்லா பாட்டையும் அஞ்சரையில பாட முடியாதுல்ல.
ஆனால் அவர் பாடுறது பூராமே அஞ்சரை தான்.
அதான்
ஆமாம், அதுக்கு தான் இந்த மாதிரி பாடுவார்.
பாட்டு பூரா அந்த மாதிரியான தேர்வு.
அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு மகானை இந்த இடத்துல ஞாபகப்படுத்தும் வகையிலே அழகான ஒரு பாடலை பாடி எனக்கு ஆசீர்வாதம் கொடுத்துருக்கீங்க. அது ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி.